அல்லேலூயா. வாசிங்க மத்தேயு ஐந்து அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலை வாசிங்க.
ஆகையால் நீ பலிபீடத்தில்
ஆகையால் நீ பலிபீடத்தண்டையில்
உன் காணிக்கையை செலுத்த வந்து
காணிக்கை செலுத்த வந்து
உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூர்வாயாகில்
உன் பேரில் உன் சகோதரனுக்கு ஒரு குறை என்று அங்கே நினைவு கூர்வாயாகில், அங்கேதானே ம்
அங்கே நினைவு கூர்வாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி
ம் முன்பு உன் சகோதரன் ஒப்புரவாகு,
பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து.
பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. இதுதான் கிறிஸ்தவ ஜீவியம். அல்லேலூயா. முன்பு போய் ஆட்டம் ஒப்புரவாகு. நீ காணிக்கை செலுத்த வந்திருக்கிற, ஆராதிக்க வந்திருக்கிற, எனக்கு பலி செலுத்த வந்திருக்கிற, கத்து எல்லாம் ரைட் தான். ஆனா உன்னால காயப்பட்ட உன் சகோதரனுக்கு உன் பேர்ல ஒரு குறை உண்டு. அதை நான் உனக்கு உணர்த்தும் போது நீ பலி செலுத்தாத, பலிபீடத்துக்கு முன் நீ பலிபீடத்து மேல வைக்காத, முன்னாடி காணிக்கை வச்சிரு. உன் காணிக்கை எனக்கு முக்கியம் இல்லை, உன் பலி எனக்கு முக்கியம் இல்லை. போய் உன்னால ஒருத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறான் பத்தியா, உன்னால ஒரு துக்கப்பட்டு இருக்கிறான் பத்தியா, உன்னால ஒருத்த உள்ள உடைஞ்சிருக்கிறான் பத்தியா, நீ செய்த தீமையினால நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுறான் பத்தியா, அவன்கிட்ட போய் ஒப்புரவாகு. ஒருவேளை நீ நஷ்டப்படுத்தி உன் லாபத்துக்காக அவனை நஷ்டப்படுத்தி இருந்தால் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டணும். அதுதான் பிரமாணம். அது நீ காயப்படுத்தி இருந்தா எந்த நிபந்தனையும் இல்லாம, எந்த சாக்குபோக்கு இல்லாம உண்மையாய் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பணும். நான் தெரியாம காரியம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிரு, ஒப்புரவாகணுங்க. ஒப்புரவான பின்பு செலுத்தப்படுகிற காணிக்கை தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அல்லேலூயா. மனுஷனோட ஒப்புரவாகணும். நிறைய நேரங்கள்ல கர்த்தரோட ஒப்புரவாகிறது ஈஸியாக ஒப்புரவாயிடுவோம். ஆனசத்தில் உட்காந்து அழுது புலம்பி ஆண்டவர் என்ன செய்த காரியத்தை மன்னிச்சுன்னு காதோடு காதா வச்சு முடிச்சிடுறோம். இந்த மனுஷனோடு ஒப்புரவாகிறதான் ஈகோ. என்னது தப்புன்னு தெரியும், நான் போய் எப்படி கேட்கறது, நான் மன்னிப்பு கேட்டால் நான் குற்றவாளி ஆயிடுவேனே, வேணா அவங்க வரட்டும். நீ உண்மையா மனம் திரும்பினா கனி வெளிப்படணும். நீ காயப்படுத்தினதை உணர்ந்து ஐயோட காயப்படுத்திட்டே நீ உணர்த்தப்பட்டு ஆவியான பேசியிருந்தால் மன்னிப்பு கேட்கிறது தான் மனம் திரும்புதலின் அடையாளம். அல்லேலூயா. பவுலும் சீலாவும் பிலிப்பட்டணத்துக்கு போறாங்க. போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாங்க. அங்க இருக்கிற பொல்லாத கூட்டம் பிலிப்பையும் பவுலையும் சீலாவையும் பிடிச்சு அடிச்சு காயப்படுத்தி ஜெயில கொண்டு வந்து சிறைச்சாலக்காரன் கையில் கொடுக்குறாங்க. அவனுக்கு வேலையே என்னன்னா ஜெயிலுக்குள்ள வர கைதியெல்லாம் அடிச்சு காயப்படுத்தி அடைக்கிறது அவன் வேலை. அதுதான் சம்பளம் வாங்குறான் அவன். பவுலும் சீலா உள்ள வரும் பொழுது அவனை பொறுத்தவரை அவன் ரெண்டு பேரும் கைதி. அவன் இவன் பங்குக்கு ஏற்கனவே அவங்களை அடிச்சு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஊரே பொது மாத்து கொடுத்து கொண்டு வந்திருக்கு ரெண்டு பேரை. இப்ப இவன் வந்த உடனே ரெண்டு பேரும் என்ன செய்தானா, திரும்பவும் அடிச்சு ஜெயில போட்டு கை காலெல்லாம் விலங்கு மாட்டி காலை தூக்கி தொழு மரத்துல மாட்டி விட்டான்.
ராத்திரியெல்லாம் வேதனைப்படுறாங்க. இவன் போய் ஹாயா தூங்குறான். ராத்திரியெல்லாம் பவுலும் சீலாவும் பாடி துதிச்சு கர்த்தரை ஆராதிக்கும் போது அந்த சிறைச்சாலை அஸ்திபாரம் அசைது, கட்டுகள்லாம் உடைஞ்சு போகுது. அந்த சிறைச்சாலைக்காரன் தன்னை குத்தி செத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டான். ஏன்னா கைதியெல்லாம் ஓடிட்டாங்க போல, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இவன் தன்னை தற்கொலை பண்ண பார்த்தான். பவுலும் சீலாவும் தடுக்கிறாங்க. இப்போ அந்த அந்த சிறைச்சாலைக்காரன் என்ன பண்றான் பாருங்களேன். பதினாறு பதினாறு முப்பத்தி மூணு.
மேலும் ராத்திரியில் அந்நேரத்திலேதானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய்
ம் ராத்திரியில் அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் காயங்களை கழுவினான்.
அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும்
போதும் போதும். அவன் அவர்களை அழைத்து போய், யாரு? சிறைச்சாலைக்காரன் பவுலும் சீலாவும் கூட்டிட்டு போய் காயங்களை கழுவி காயத்தை என்ன செய்கிறான்? கட்டு போடுறானா. யாரு? காயப்படுத்தின அந்த சிறைச்சாலைக்காரன் தான் தான் உண்டாக்கின காயத்தை ஆற்றுகிறான். சிறைச்சாலைக்காரன் கர்த்தரை அறிகிறதுக்கு முன்பு காயப்படுத்துகிறவன். ஆனா இப்ப பவுல் சீலாவு மூலமாக இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டான், வசனத்தை கேட்கிறான், ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு இவனுக்குள் ரட்சிப்பு உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாற்றம் வருது பாருங்க. ரட்சிப்பு வந்த உடனே காயப்படுத்தின இவன் காயங்களை ஆற்றினான். இதுதான் உண்மையான ரட்சிப்பு. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா நாம் காயத்தை ஆற்றுகிறவர்களாய் மாறணும். ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட பின்பும் சந்தர்ப்ப சூழ்நிலை சில பேர் நீங்க காயப்படுத்தி இருக்கலாம். நீங்க உண்மையாய் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்புகிற கூட்டம் அப்படின்னா இந்த சிறைச்சாலைக்காரனை போல உண்டாக்கின காயத்தை ஆற்றணும். ஒருவேளை தாய் தகப்பனை காயப்படுத்தி இருக்கலாம், கணவனை, மனைவியை, உறவுகளை, உடன்பிறப்புகளை, அல்லது நண்பர்களை, அறிமுகமானவர்களை, ஏதோ ஒரு விதத்துல பொருளாதார ரீதியாகவோ வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ அவர்களை காயப்படுத்தி நஷ்டத்தை உண்டாக்கினால் மன்னிப்பு கேட்டு அவரோட ஒப்புரவாங்க. ஒப்புரவாகுதல் அப்படின்னா திரும்ப சில பேரோட திரும்பவும் இணைஞ்சி ஒரே இதுல என்ன செய்ய முடியாது, ஓட முடியாது. ஆனால் செய்த தவறுகளுக்கு கட்டாய மன்னிப்பு கேட்டு அவங்க காயத்தை ஆற பண்ண வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனோடு ஒப்புரவாகணும், மனுஷனோடும். இதான் மனம் திரும்புகிற கனி. எந்த மனிதனோடும் ஒப்புரவாக தயங்காதீங்க. அதே போல உங்கள்கிட்ட யார் ஒப்புரவாக வந்தாலும் அவர்களை மன்னிக்க தயங்காதீங்க. நீங்க தவறு செய்தீங்களா ஒப்புரவாயிடணும். அல்லது உங்களை காயப்படுத்தினவங்க யாராகிலும் வந்து உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறாங்களா அப்படி நிற்க கூடாது. உன் பேசுறதையும் பேசிட்டு காயப்படுத்தி காயப்படுத்திட்டு நஷ்டத்தை உண்டாக்கிட்டு மன்னிப்பு வேற இதுல சொல்லாதீங்க.
நீங்களும் ஒப்புரவாகுங்க, ஒப்புரவாகிறவர்களையும் மன்னிங்க. இதுதான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனி. அல்லேலூயா, அல்லேலூயா. இளையகுமாரன் பாவம் செய்தான், பாவத்தின் விளைவை சந்தித்தான். மனம் திரும்பின பொழுது அவன் முதல் எடுத்த ஸ்டெப்பு தேவனோடு ஒப்புரவானான், மனிதனோடு ஒப்புரவானான். கொஞ்சம் நம்மளை ஆராய்ந்து பார்த்து தேவனை துக்கப்படுத்தின காரியங்களுக்கு முதல் ஆண்டு சொந்தல் அமர்ந்து உங்க ரத்தத்தால கழுவுங்கப்பா, இந்த தப்பு நான் செய்தேன், எத்தனையோ எச்சரித்து நான் கீழ்ப்படியல, இன்னைக்கு நான் மனம் திரும்புறேன், உங்களை துக்கப்படுத்திட்ட ஆண்டவரே என்னை மன்னிங்க. மனுஷனோடு செய்த, மனுஷர்களுக்கு விரோதமாக செய்த காரியம், அதற்கு ஆண்டு சொந்தல் மன்னிப்பு கேட்கணும். அந்த மனிதனோடு ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்கணும். அல்லேலூயா.